ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, Chennai யில் இருக்கிற தக்ஷிண சித்ராவில் நமக்கு இன்டர்வியூ கொடுத்த நண்பர்களுடைய வீடியோக்களை தான் பார்க்க போகிறீங்க. அதில் குறிப்பாக குட்டீஸ்களுடைய வீடியோவும் அவங்க பாடின பாடல்களையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகலாமா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். உங்கள் பேர் சார்?
என் பேர் என் பேர் மனோஜ்.
எங்கேருந்து சார் வரீங்க?
கோவிலாஞ்சேரி நம்மாழ்வார் துளிர் இல்லத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எங்களுடைய துளிர் இல்ல குழந்தைங்களோட இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், தட்சிண சித்ரான்ற இடத்துக்கு. பாரம்பரியமாக சார்ந்த நிறைய விஷயங்களை குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து இங்கே வந்து காட்டினோம். அதோடு இல்லாமல் குழந்தைங்களும் அதை பற்றி ஒவ்வொரு புரிதலையும் என்னென்ன இப்படி இப்படிலாம் இருந்திருக்கு, அந்த காலகட்டங்களில் வாழ்க்கை முறைன்றது வாழ்வியல்லாம் எப்படி இருந்திருக்குன்றதை குழந்தைங்களும் இங்கே நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம ஒவ்வொரு இடமும் போய் பார்க்கும்போது சாத்தனூர் வீடு அப்படின்ற ஒரு சில வீடுகள்லாம் பார்த்து அந்தந்த வீடுகளில் என்னென்ன பொருள் இருந்து அந்தந்த இது வாழ்க்கை முறையில் என்னென்ன அவங்க பொருள் உபயோகப்படுத்துனாங்க அப்படின்றதெல்லாம் குழந்தைங்க எல்லாரும் பார்த்தாங்க. நிறைய குழந்தைங்கள்ட்ட நாங்களும் இன்றைக்கி நிறைய பேசினோம். குழந்தைங்களோட தங்களுடைய அனுபவத்தை நாங்கள் நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து துளிர் இல்லத்தில் குழந்தைங்களுக்கு வார வாரம் நம்ம வகுப்பு எடுக்கிறது. அந்த வகுப்பு எடுக்கும் போது என்னன்னா குழந்தைங்களுக்கு வந்து பாடத்திட்டத்தை சார்ந்து நம்ம நடைமுறை வாழ்க்கை நடைமுறையில் நம்ம என்னென்ன இப்போ கற்றுக்கணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம எப்படிலாம் நடந்துக்கணும், இயற்கை சார்ந்தோ விவசாயம் அது போல் அது போல் எவ்வளோ எவ்வளோ விஷயங்களில் நம்ம வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது இல்லாமல் அதோட நம்மளுடைய செயல்பாடுகளை நம்ம தீவிரப்படுத்தி பண்ணணுன்றதுல தான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. அதை அடிப்படையில் நாங்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் பண்ணுவோம். இப்படியெல்லாம் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஐயா நம்மாழ்வார் காட்டிய வழிகளில் நம்ம அதோடைய தொடர்ச்சியான எல்லா பணிகளும் நாங்கள் எங்கள் பகுதியில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். விதைப்பந்து வீசுறது, பனை விதை நடுதல், இது போன்ற பணிகளை நாங்கள் நிறைய தொடர்ந்து ஆண்டுக்காண்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வரக்கூடிய ஜூன் ஐந்து கூட உலக சுற்றுச்சூழல் தினது அப்போ மிதிவண்டி பேரணி நடத்தி பொது இடங்களில் நாங்கள் வந்து மரக்கன்று நட்டு அது தொடர்ச்சியாக அக்டோபர் ரெண்டு பனை விதைப்பு நடத்தணும் அப்படின்றத திட்டமிட்டிருக்கோம்.
தீர்மானம் வச்சுருக்கீங்க. நீங்கள்
ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினத்துக்கு மிதிவண்டி பேரணியும் அதை ஒட்டி அக்டோபர் ரெண்டு பனை விதைப்பு திருவிழாவும் நாங்கள் நடத்துறது கம்பல்சரி அஞ்சு வருஷமாக தொடர்ந்து இதே துளிருள்ள குழந்தைங்களோட சேர்ந்து தான் நாங்கள் பொது இடங்களில் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் தீபாவளி அப்போ வெடியில்லா தீபாவளின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ப ஒரு பிரச்சாரத்தை ஒரு துண்டு பிரசுரமாக வெளியிட்டிருக்கோம்.
பண்ணிட்டு
இனி வரக்கூடிய காலங்களில் போதை ஒழிப்பு பிரச்சாரத்தையும் செய்ய வேண்டும் என்கிற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்மோடு கூறினார்கள்.
ஓகே, கண்டிப்பாக அது ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா போதைன்றது வந்து இன்றைக்கி வந்து அது புற்றிசல் மாதிரி வளர்ந்துடுச்சுது.
பரவிட்டு
எங்கே பார்த்தாலுமே எதையாவது ஒரு கான்செப்டை வச்சு அதை வந்து ஒரு போதைப் பொருளாக மாற்றி மக்களோட நம்ம வாலிப பிள்ளைங்களோட வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிட்டு இருக்குது.
சீரழிஞ்சிருக்கோம்.
ஸோ அதுலேருந்து நீங்கள் விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு நினச்சது கண்டிப்பாக அதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அது எதிர்கால திட்டமாக இருக்குது அந்த போதை ஒழிப்பு பிரச்சார பயணம்.
நீங்கள் செய்யணும்னு நினச்சிருக்கிற எல்லா நல்ல காரியங்களுக்கும் எங்களுடைய wings of Joseph channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த சைக்கிள் பேரணி இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்களாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் தக்ஷிண சித்ராக்குள்ளே போயிட்டு வந்தீங்க இல்லையா, அங்கே என்னென்னலாம் பார்த்தீங்க, எப்படி உள்ள என்னெல்லாம் இருந்துச்சுன்னு ஒரு வீடு பற்றி சொன்னீங்க, மற்ற விஷயங்கள் என்ன?
குறிப்பாக இப்போ வந்து பார்த்ததுல வந்து Tamilnadu, கேரளாத்தை பார்த்தோம். இப்போ இன்னும் நம்ம ஆந்திரா இதெல்லாம் இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் போய் பார்க்கறதுக்காக இப்போ நான் பார்த்துருக்கோம். ஒரு சிலது நானே வந்து நிறைய இப்போ நான் எனக்கே இது முதல் த முதல் வாட்டி தான், நானே இப்போ தான் வரேன். நான் ஃபஸ்ட் டைம் தான்.
ஓகே
ரெண்டாவது வாட்டி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள்லாம் நம்ம வரணும், இங்கே வந்து நிறைய நம்ம பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அங்
ஓகே அதாவது காலத்தால் அழிஞ்சு போன வீடுகளை வந்து இங்கே வந்து நம்ம பார்க்கணும், அது எப்படி வா எப்படியெல்லாம் மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே வந்து பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் குழந்தைங்கள்ட்டையும் இது பாட புத்தகத்தில் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு தெரியல, இது ரியலாக குழந்தைங்க நேரில் பார்க்கும்போது அவங்களுக்கு அங்கே இருந்த ஒரு சில குறிப்புகள்லாம் அங்கே எழுதி வச்சுருக்காங்க. இது இந்த காலகட்டத்தில் இப்படி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கவஸ்திரம்னு போட்டிருந்தாங்க. எனக்கே தெரியல அங்கவஸ்திரத்துக்கு எதுக்கு பயன்படுத்தப்பட்டதுன்னு. உழைப்பாளிகள் இடுப்பில் கட்டியிருந்தாங்க. சில நாகரிக தோன்றி சில பேர் அந்த ஒரு குடும்ப விசேஷங்கள்ல அவங்களுடைய தோளில் அங்கவஸ்திரம் போட்டிருந்ததெல்லாம் நம்ம அந்த ஒரு குறிப்பை அங்கே எழுதியிருந்தாங்க. குறிப்பாக அதெல்லாம் நம்ம நிறைய படித்து தெரிஞ்சிக்க முடிஞ்சது இதெல்லாம்.
ஓகே, அது ரொம்ப உண்மையிலே ரொம்ப சூப்பரான விஷயம் நீங்கள் சொன்னது. சரி, குழந்தைங்க கிட்ட இப்போ நம்ம பேசலாம்.
ஹாய் செல்லக்குட்டி,
இப்போ குழந்தைங்க அவங்க
ஹாய்,
உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் வந்து மித்ரா. நான் வந்து தேர்ட் கிளாஸ் படிக்கிறேன். நான் வந்து இப்போ வந்து தர்ஷன் சித்ரா
தக்ஷன் சித்ராக்குள்ளே வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கேன். அப்போ வந்து நான் என்ன பார்த்தேன்னா, ஒரு அழகான ஒரு வயசானவர் வந்து ஒரு பாட்டு அழகாக செஞ்சிருந்தார். அப்போ வந்து ஒரு சின்ன குழந்தையும் அது கூட சேர்ந்து அவங்க சொல்லி தந்த மாதிரி செஞ்சாங்க. அதில் வந்து எனக்கு அவர் செஞ்சது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு கிளாஸ் வச்சு அழகாக இந்த சாமி, அடுத்தது நான் சாமி விளையாட்டு ஜ- விளையாட்டு பொருட்கள்லாம் செஞ்சுருந்தாரு. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இதுவில் இருக்கிற எல்லா வீடும் அடுத்தது எல்லா விளையாட்டு ஜாமான்களும் பிடிச்சிருந்துச்சு.
பறை இசை இசைச்சாங்க பார்த்தீங்களா அதை?
ஆ, அது பார்த்து மயிலாட்டம் ஆடினாங்க. அடுத்தது கரகாட்டம், பறை அடித்து டான்ஸிங் ஆடினாங்க.
பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்கல்ல?
ரொம்ப ஆர்வமாக போனாங்க. அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே நாங்கள் நாங்கள் நினச்சபடி இல்லை, அது அழகாக இருந்துச்சு இது பண்ணவே.
ஓ சூப்பர் தங்கம்,
இவ்வளோ நான் வந்து இவ்வளோ பேசிக்கிறேன். நன்றி.
நன்றி. அருமை அருமை, உங்களோட பாராட்டுகள் பாராட்டுகள். நீங்க இவ்வளவு பேசுனதே பெரிய விஷயம். நான் நினைச்சேன் நீங்க இவ்வளவு பேசுவீங்களான்னு நினைச்சேன். சூப்பர், உண்மையிலே ரொம்ப அருமையா பேசுனீங்க. குறிப்பா அந்த பறை இசையை பத்தி பேசுனீங்கல்ல, உண்மையிலே அது ரொம்ப சூப்பர். ஏன்னா நீங்க அன்னி கண்டிப்பா டான்ஸ் ஆடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? அதனாலதான் அந்த அளவுக்கு எக்ஸைட் ஆயிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. அடுத்து நம்ம கூட செல்லக்குட்டி இன்னொரு தம்பி இருக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசுவோம். இப்போ நம்ம கூட பேசுறதுக்கு ஒரு பெரிய மனுஷர் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட தான் இப்போ நம்ம இந்த தக்ஷிண சித்திரை பத்தி கேட்க போறோம். ஹாய் செல்லக்குட்டி,
ஹாய்.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் கவின்.
கவின், வாவ், அருமையான பேர். ஓகே, சரி, நீங்க தட்சிண சித்ராக்குள்ள போயிட்டு வந்தீங்கல்ல, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
ம்
சந்தோஷமா இருக்கா?
ம் சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, உங்களோட சந்தோஷத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்க எங்களுக்கு.
ம் நான் பெயிண்டிங் அதெல்லாம் பார்த்தேன். அடுத்து பானை செய்யறதுலாம் பார்த்தேன். அடுத்து அந்த கண்ணாடி சாமி அதெல்லாம் செஞ்சாங்க, அதெல்லாம் பிடிச்சிச்சு.
ஓ, கண்ணாடியில செஞ்சாங்களா? Okay, super. அது அது கையில வச்சுட்டே செய்வாங்களா அந்த மாதிரியா? ஓகே, அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? இது என்ன ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
ம்
அந்த மாதிரி எல்லாம் கிரியேட்டிவ் பண்ணணும் அப்படின்லாம் தோணுச்சுதா?
ம்
பேப்பரில் கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களை, நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். எல்லாருக்குமே சரி, குட்டி பிள்ளைங்க எல்லாருக்குமே மொபைலில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து உண்மையும் கிடையாது, பொய்யும் கிடையாது, சரியா? அதை மறக்கக்கூடாது. நிறைய யூடியூப்பில் போய் அதை தேடுறேன் இதை தேடுறேன்லாம் போய் பார்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக கிராஃப்ட் ஒர்க் மாதிரி இந்த மாதிரி எப்படி செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா, உள்ளே செஞ்சாங்க பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்கள் அந்த கிளாஸ் ஒர்க்கு, அந்த மாதிரி நீங்களும் செய்யலாம். ஓகேவா? சூப்பர் தங்கம், சூப்பர்.
நன்றி.
நன்றி நன்றி. ஓகே, யாழினி. வாவ், யாழினின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தெரியாதா? யாழ்னா என்ன தெரியுமா? வீணை தெரியுமா?
ஆ.
அது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பேரு தான் யாழ். ஓகேவா? அந்த யாழ் வந்து எப்படி இருக்குன்னா இசை, இசை கருவி. அப்போ நீங்க எப்படி இருக்கணும்? நல்லா பாட்டு பாடணும். ஓகே, நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மியூசிக்ஸ்லாம் கற்றுக்கணும், சரியா? ஓகே, ஏன்னா லைஃப்ல வந்து அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் பேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு மியூசிஷியனாக வரணும், நல்ல ஒரு சிங்கராக வரணும். பாட்டு பாடுவீங்களா?
ம், பாடுவாங்க.
ஒரு பாட்டு பாடுறீங்களா? அதாவது
ரைம்ஸ் பாடு.
ஓகே, பாடுங்க பாடுங்க.
தோட்டமெல்லாம் சுற்றி வரும் வண்ணத்து பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டும் வண்ணத்து பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்து பூச்சி, சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, நீ திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி.
Super, very good. ஏன் அப்படின்னா கேட்ட உடனே அழகா பாட்டுனீங்க பாருங்க. கண்டிப்பா உங்க பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு சிங்கரா வருவீங்க. சரி, ஓகே, இப்போ நீங்க சொல்லுங்க, தட்சிண சித்ராக்குள்ள போயிட்டு வந்தீங்கல்ல, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ. ரொம்ப ஜாலியா.
ரொம்ப ஜாலியா இருக்கு. வீடெல்லாம் பாத்தீங்கல்ல, அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடுனா எது சொல்லுவீங்க?
ஆ. Boat house.
Boat house. சரி சரி சரி. அப்புறம் நிறைய நம்ம சவுத் சைடு வீடுகள்லாம் இருந்துச்சு இல்லையா, காரைக்குடி செட்டிநாடு வீடுகள் அப்படிலாம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் போகும்போது எப்படி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு?
ஆ. எனக்கு ரொம்ப ஜாலியா.
ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு வீட்டில் வாழாம இப்போல்லாம் மாடி வீட்டில் அப்படியே குருவி கூட விட ரொம்ப மோசமாக அடிக்கடிக்கு வச்சு வீட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ல, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஆ. எனக்கு அந்த வீட்லயே இருக்கலாம் போல இருக்கு.
இங்கே இருக்கிற வீட்டிலே இருக்கலாம் போல இருக்கு உண்மையிலே.
ஆ.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எனக்கு கலர் அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அங்கேயும் போய் நான் நல்லா கலர் அடித்தேன்.
ஓ, இங்க உள்ள கலர் அடிக்க வச்சாங்களா?
ஆ.
ஓ, பெயிண்டிங்லாம் பண்ணீங்க அப்போ?
நாங்கள் பூ வந்துச்சு.
பூ வரைஞ்சிங்க. ஓகே, இப்போ பூவுக்கு கலர் அடிச்சிங்க.
அது கலர் அடித்தோம். ஆ.
சூப்பர் சூப்பர் தங்கம். ஓகே, நல்லா படிக்கணும். என்ன எல்லாருக்குமே நான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறது என்னன்னா, என்னதான் என்டர்டைன்மெண்ட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி படிப்புக்கு கொடுக்கணும், சரியா? ஏன்னா நாலேஜ் நம்ம இம்ப்ரூவ் பண்ணாதான் என்ன பண்ண முடியும், லைஃப்ல நிறைய விஷயங்களை நம்ம எதிர்த்து ஃபேஸ் பண்ண முடியும். எவ்வளோதான் பணம் வச்சிருந்தாலும் நாலேஜ் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இல்லையா? கண்டிப்பாக நீங்களாம் நல்லா படிக்கணும், சரியா? ஓகே, சூப்பர் தங்கம், ரொம்ப நன்றி. ஓகே, உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
அனுரஞ்சனா.
அனுரஞ்சனா. ஓகே, நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
Fifth standard.
Fifth படிக்கிறீங்க. சரி, இந்த தட்சிண சித்ராக்குள்ள நீங்கள் வந்திருந்தீங்கல்ல, நீங்களும் போய் பார்த்துருப்பீங்க எல்லாமே.
ம்
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஜாலியாக.
ஜாலியாக ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
கலர் அடித்தோம், நிறைய வீடெல்லாம் பார்த்தோம், டான்ஸ் பார்த்தோம், ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகே, ம், சந்தோஷமா இருந்துச்சு. சூப்பர் தங்கம், thank you thank you. Hi குட்டிமா, உங்கள் பேர் என்ன?
ஹாய், என் பேர் தனுரஞ்சனா.
தனுரஞ்சனா. நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
Third stand.
Third standard படிக்கிறீங்க. சரி, இங்கே தட்சிண சித்ராக்குள்ளே போயிட்டு வந்தீங்கல்ல, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம். ரொம்ப ஜாலியாக.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இது. ஓகே, அப்புறம் நீங்கள் அங்கே என்னென்னலாம் பார்த்தீங்க?
பாட்டு.
பாட்டு செய்கிறத பார்த்தீங்க.
ஆ.
ஓகே, அது மாதிரி செய்யணும்னு ஆசை வந்துச்சுதா?
ஆ.
ஓகே, செஞ்சீங்களா?
நிறைய இல்லை.
செய்ய விடலை. ஓகே, அப்போ நீங்கள் முன்னாடி களிமண்ணில் வீடு பொம்மைலாம் செய்வாங்க தெரியுமா?
ஆ.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்கள்லாம் குழந்தைங்களா இருக்கும்போது செஞ்சு விளையாடுவோம்.
ம்.
இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. ஸோ இங்கே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அதே மாதிரி செஞ்சு பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துச்சு இல்லையா?
ம்.
ஓகே, சரி, வீடுகள்லாம் பார்த்தீங்களா?
ஆ.
வீடெல்லாம் எப்படி இருந்துச்சு? இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. ம்.
ஓகே, சரி, பாட்டு ஏதாவது பாடுறீங்களா?
ம்.
பாட்டு ரைம்ஸ் ஏதாவது தெரியுமா?
ஆ.
ஓகே, பாடுறீங்களா?
ம்.
பாடுங்க.
வீட்டு வேலை செய்யலாம், விரும்பி நானும் செய்யலாம், படுக்கை சுருட்டி வைக்கலாம், தரை கூட்டி பெருக்கலாம், உண்ணும் தட்டை கழுவலாம், உடைகள் கூட்டி மடிக்கலாம்.
ஓகே, சூப்பர் சூப்பர் தங்கம், வெரி குட். ஆமாம், நம்ம எல்லாருமே கை தட்டலாம் பாப்பாக்கு. அழகாக வந்து பாட்டு பாடினாங்க. சூப்பர் தங்கம், thank you.
ம், சரி.
ஓகே சார், வணக்கம் சார்.
ஆ, வணக்கம். நாங்கள் வந்து தட்சிண சித்ராக்குள்ளே போயிட்டு வரும்போது உள்ளே வந்து அனுபவம்லாம் ஜாலியாக தான் இருந்துச்சு. நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. கேரளா அதேமாரி சவுத் சைடு, நார்த் சைடு நிறைய வீடுலாம் இருந்திருக்கு. அது உள்ளே போய் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது வந்து பாய்மர வீடுன்னு ஒன்று இருந்துச்சு. அது உள்ளே போய் பார்க்கும்போது இந்த பழங்காலத்தில் சேலைகள்லாம் வந்து எப்படி நச்சடிப்பாங்கன்ற அந்த மிஷின் வந்து இருந்தது. அப்புறம் இன்னொரு சைடில் போகும்போது அது வந்து லைவாகவே பண்ணி காட்டினாங்க, எப்படி அதில் பண்ணணுன்றது வந்து. அது வந்து கொஞ்சம் இம்ப்ரெசிவ், ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இப்படி தான் வந்து சாரீலாம் வந்து செய்வாங்களான்றது வந்து ரொம்ப எனக்கு ஆர் பார்த்தேன், நல்லா தான் இருந்தது அது. அப்புறம் வந்து நான் இதில் வந்து உணர்ந்து பார்க்கும்போ உணர் வீடு உள்ளே போய் பார்க்கும்போது அதான் அந்த செட்டி பிரியாணி செய்கிற இது வந்து சட்டி மாரி ஒன்று இருந்தது.
ஓகே
அது வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஏன்னா பழங்காலத்தில் வந்து இப்படி தான் இந்த மண்பானையில் தான் செஞ்சுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அதுமாரிலாம் செஞ்சதில்லை. ஆனால் அதில் வந்து பழங்காலத்துலேயே இப்படிலாம் செய்கிறாங்களேன்னு ரொம்ப இம்ப்ரெஸ் இருந்துச்சு. அதனால நீங்களும் வந்து லீவ் விட்டா வெளியே போய் சுற்றுறத இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா இருக்கும் இங்கே.
ஓகே. நம்ம இந்த வெயில் காலத்தில் வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு லீவ் விடும்போது வெளியில் எங்கேயும் எல்லா இடத்துக்கும் போகணும், சுற்றி பார்க்கணும். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தா இன்னும் வாழ்க்கை முறைகள் என்னன்றதை பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆ இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட இதுவெல்லாம் நம்மளுக்கு தெரியும் கொஞ்சம்.
ஓகே, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே வந்தாலே போதும், அப்படி தானே?
ஆமாம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
சரி, ஓகே, thank you. ம்.
எல்லாருக்கும் wings of Joseph channel சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா குட்டி பிள்ளைங்களும் நல்லா அழகாக பாடினீங்க, பேசுனீங்க. ஓகே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும், குறிப்பாக குட்டி பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நல்ல விஷயத்த கற்றுக்கோங்க, கெட்ட விஷயத்த விட்டுருங்க.
ஓ சூப்பர், வெரி குட். நல்ல விஷயங்களை கற்றுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம பார்க்குற உலகம் வந்து டிஜிட்டல் உலகமாயிடுச்சு. ஆனால் கெட்ட விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் தள்ளி விட்டுடணும், அப்படி தானே? இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா?
கனி.
இருப்ப காய்
ஆ கரெக்ட், கரெக்டாக சொன்னீங்க. கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
பழம் இருக்கும் போதே காய் இருக்கு, காய் சாப்பிடணும்.
சூப்பர், வெரி குட், சூப்பராக சொல்லிட்டீங்க. உங்களுக்கு எங்களுடைய கைத்தட்டு மட்டும் இல்லை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இது வரைக்கும் எங்களுடைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த நம்மாழ்வார் துளிர் இல்லத்தை பற்றி சொன்னீங்க இல்லையா, அந்த அமைப்பு எங்கே இருக்குது, அதன் மூலமாக நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்றதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நீங்கள் ஒரு அமைப்பு பற்றி சொன்னீங்க இல்லையா, துளிர் அமைப்பு பற்றி, நம்மாழ்வார் துளிர் இல்லம். அதை
எங்களுடைய துளிர் இல்லம் பேர் வந்து நம்மாழ்வார் துளிர் இல்லம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் அடுத்த கோவிலாஞ்சேரின்ற ஊரில் தான் நாங்கள் துளிர் இல்லத்தை நடத்தி வரோம். கடந்த பதினஞ்சு வருடமாக குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து இரவு பள்ளி, சமூகம் சார்ந்த இயற்கை விஷயங்களில் நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துட்டு பல செயல்பாடுகளை எங்கள் பகுதியில் நாங்கள் பதினஞ்சு வருஷமாக செஞ்சுட்டு வரோம். அதை அதோட தொடர்ச்சியை நாங்கள் முன்னாடி என்னென்ன பணிகள் நாங்கள் செஞ்சோன்றதை நாங்கள் சொல்லியிருப்போம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது எங்களுடைய துளிர் இல்ல குழந்தைகள், அவங்க நண்பர்கள் இவங்க தான். எங்களுடைய பங்களிப்பில் எங்களோட முய முன்முயற்சியில தான் நாங்கள் எங்களோட பணியை பதினஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். எங்களோட கூட இருக்கிறவங்க இவங்க தான். எங் எங்க எங்கள் எங்களுடைய எல்லாருடைய முயற்சியில தான் அதை நாங்கள் சக்ஸஸாக பண்ணிகிட்ருக்கோம் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக.
அதான் ஓகே, அதான் ஒரு கை ஓசை தராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தனி மரம் தோப்பாகாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
பழமொழி இருக்கு.
அப்போது தோப்புன்னு சொன்னால் வந்து அங்கே ஒரு நாலஞ்சு மரங்கள் இருந்தால் மட்டும்தான் தோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வேர்கள், ஆணி வேர்கள் இவங்க இல்லைங்களா? அந்த குட்டி பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து தான் அந்த அமைப்பை நடத்திட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
நடத்தி விடுறோம்.
நன்றி சார், நன்றி. எங்களுக்கு Wings of Joseph channel சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி சார். நன்றி சார்.
எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்த, பேட்டி கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப மனமார்ந்த நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி சார், thank you.